Saravanan sir, Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா ஒரு மூணு வண்டி இருந்தது பாருங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் காசு. யார் கேட்டால் சொல்லுவாங்க. இந்த திருச்செந்தூர் முருகன் காசுனாக்கா ஒரு ஞாபகத்து பாருங்க. எல்லா பஸ்ஸு டிரைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. அதாவது சென்னையிலேருந்து வராங்க போகிறோம், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அங்கே பைபாஸ் தான் நிற்பார் டிரைவர் சார். ஆனால் நேராக திருச்செந்தூர் லோ பட்ஜெட் சரவணன் சொல்லி கேட்டாங்கன்னா கேட்குறாங்களா கஸ்டமரு. கரெக்டாக என் வாசி பண்ணி நேரம் நிற்க வச்சுறாரு. இந்த பக்கம் வந்தால் வேலூர்லேருந்து வந்தாங்கனாக்கா திருச்சி கன்னியாகுமரி அப்படி வந்தாங்கனாக்கா நேராக வந்து லோ பட்ஜெட் சரவணன் கார் போனோம்னாக்கா பஸ்ஸுக்கார அப்படியே நிறுத்துறாங்களாம். குளோபல் ஸ்கூலில் நிறுத்திடுறாங்க பாருங்க. நல்ல மனுஷன் உண்மையாக டிரைவருங்க, உண்மையாக ரொம்ப தங்கமான குணம் உண்மையாக. அதாவது மனுஷால பார்த்து வாழ்கிறவங்க எல்லாமே காசு பணத்துக்கோசம் இல்லை. அதனால் டிரைவருங்களை பெருமையாக சொல்லி இந்த ஆட்டோ டிரைவர் பாருங்கள், நம்ம ராணி ஆற்காடு பைபாஸ் பார்த்து ஆட்டோ டிரைவர் இருக்கிறாங்க. அதே வேப்பூர் இருக்கிறாங்க ஆட்டோ டிரைவருங்களாம். அவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பேரை சொன்னாவே நேராக துட்டுறாங்க. அட 50 10 100 முன்ன பின்ன. அதனால் ஒரு இது வாங்க, ஆட்டோக்காரர் பஸ்ஸு டிரைவர் யார் கேட்டாலும் எட்டுன்னு விட்ருவாங்க பாருங்கள். அட்டகாசமாக வண்டி பாருங்கள். 2016 17 ரிஜிஸ்டரு ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஓனரு. நம்ம தரப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கெலாம் பார்க்கெட்டு 4 ரூபா 4.75 விற்குது. ஒரு 3,50,000 சொல்கிறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசுகிற. 17 மாடல் ஒரே ஓனரு டீசல் வண்டி அருமையாக இருக்கும். அடுத்து பாருங்க சார், இந்தியா கர்நாடகா ஆந்திரா தமிழ்நாடு யாருமே தர முடியாத ரேட்டுக்கு சார். ஜைலோ அட்டகாசமாக இருப்பார். 2010 மாடலு 3 ஓனரு. நம்ம தரப்போட்ட ரேட்டு பார்த்துனாக்கா சீப் எவ்வளோ கேட்டீங்கன்னாக்கா கஸ்டமர் 2000 ரூபாய் கேட்குறாங்க. 2000 ரூபாய் கிடையாது, 2.25 கிடையாது, 2 ரூபாய் கிடையாது, 1,85,000 கிடையாது. வெறும் 1,65,000க்கு ஸ்கார்பியோ நான் தரேங்க. யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வம். பாருங்கள், 1,65,000 ஸ்கார்பியோ 10 பேர் போகிற வண்டி. ஜைலோ ஜைலோ சார், அருமையான E8 நல்லாயிருக்கும். அதாவது ஈகல் இன்ஜின் சூப்பராக இருக்கும். அடுத்து பாருங்கள், 2013 மாடலு 14 ரிஜிஸ்டரு பிகோ டீசல் வண்டி 2,75,000 2.50 சுகுராக குத்துடலாம். அருமையான வண்டி, விட்றாதீங்க. ஃபோர்டு ஃபிகோ டீசல் வண்டி. இதுவும் டீசல், இதுவும் டீசல், அதுவும் டீசலு. உள்ள இன்ட்லி காமிச்சிடும் பாரு. அதாவது கடவுள் பொறுத்துட்டு பாருங்கள், நிறைய வண்டி சேல்ஸ் ஆகுது சார். கடவுள் கிருப்பினாலையும் உங்கள் ஆதரவுனாலையும் நிறைய வண்டி சேல் சார். லேட்டஸ்ட் வண்டி நிறைய வண்டி வியாபாரம் சார், நிறைய வண்டி வியாபாரம் ஆகுது சார். ஒரு நாளைக்கு 5 வண்டி 6 வண்டி போயிருந்தாங்க சார் எல்லாருக்கும். இப்போ உள்ள இன்ட்லி காட்டுறேன் பாருங்கள். டைட்டானியம் மாடல், 4 வீல் அலாய் வீல், 4 டயர் புது டயரு, உள்ள சீட் கவரு, இன்ட்ரியில் சூப்பராக வண்டி.
ரெண்டு ஏர் பேக் இருக்குது பாருங்கள். 2,65,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன்.
86,000 கிலோமீட்டர்.
வெறும் 86,000, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது வண்டி.
ஜைலோ.
ஜைலோ பாருங்கள், சூப்பராக பாருங்க. 2010 மாடலு, வெறும் 1,65,000க்கு. சும்மா ஓட்டி மொத்தம் நல்லா இருக்கு வண்டி.
2 BSc back
ரூப் ஏசி எல்லாம் பாருங்க. அதாவது எமாக் இன்ஜின் சொல்லுவாங்க. மாக்
பேசி
ரூப் ஏசிலாம் பாருங்க, சூப்பராக பாருங்க.
அதெல்லாம்
டயர்கள்லாம் சூப்பராக பேச வண்டி.
யாருமே தர முடியாது.
சார், யாருமே தர முடியாத ரேட்டுக்கு 1,60,000 ஜைலோ, 10 பேர் போகிற வண்டி. அடுத்து ரிட்ஸு பாருங்கள், தேன் தேன் மாதிரி வண்டி. அருமையாக உள்ள சீட் கவர் இன்ட்ரிலாம் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி. தெளிவான பாடி, ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு பவர் விண்டோ, நாலு டயர் புது டயரு.
90 கிலோமீட்டர்.
வெறும் 90,000 தான் வண்டி ஓடி பாருங்க. விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுதா இந்த வீடியோ லைவாக வரும் சார். இந்த பாருங்கள், திங்கக்கிழமை காலைல 6 மணிக்கு நாங்கள் கிளம்புறோம். நைட்டு 10, 9, 10 ஆயிடுது வீட்டுக்கு போகிறதுக்கு. அதேமாதிரி தொடர்ந்து இன்றைக்கி வரைக்கும் பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நடக்குது பாருங்கள். நம்ம நினைக்கிறோம் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க வந்து ஒரு நாளாவது இட்டு போகலான்னு பட்டேன். ஆனால் ஆம்பளையாக போகிறது ரொம்ப கஷ்டம் பாருங்கள். தொடர்ந்து வந்து எல்லோரும் பார்த்துட்டு அவங்க சந்தோஷம், நம்ம நல்லா அவங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒதுக்குனா தான்.
நம்ம சேலத்தில் வந்தாங்க, அவங்க நமக்கு
என்ன தெரியுங்களா, இன்றைக்கி பாருங்கள், நாங்கள் போகலாம் தான் பார்த்தோம். இன்றைக்கி என்னை நம்பி சேலத்துல வந்தாங்க. இந்த கவுண்டர் ஒன்று வச்சுருங்களா, அந்த கவுண்டர் சேல்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். நம்மளை நம்பி வந்தாங்க. சரி என்ன பண்ணுறதுன்னு வியாபாரம் பண்ணி கொடுத்துட்டோம். அதனால் வாங்க, எல்லோரும் நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. பெற்றவங்களை மட்டும் விட்டுறாதீங்க. அம்மா அப்பா தான் உலக தெய்வம் எல்லாமே. அவங்கள அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க. சந்தோஷமாக இருப்போம் சார். உள்ளே வந்து பாருங்கள், ரூம்லாம் போட்டோம் சூப்பராக. எல்லாம் காட்டுறேன் பாருங்கள். அப்படியே பாஸ்போர்ட் இருக்குது பாருங்கள். ஸ்கார்பியோ இருக்குது பாருங்கள், ஷிஃப்ட் இருக்குது. இந்த வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இண்டிகா பாருங்கள், வெறும் 67 ரூபாய்க்கு. இந்த வண்டி நாளைக்கு சேல்ஸ் ஆயிடுச்சு. ஷிஃப்ட்டு 19 மாடலு, சூப்பராக வண்டி. கேமராலாம் போட்டாச்சு சார். இன்னும் டோர் போட்டால் ஒரு நல்ல நாளாக பார்த்து திறப்புழா பண்ண வேண்டியதான். இந்த பாருங்கள், நம்ம ரூம் நல்லா இருக்குதான்னு பார்த்து சொல்லுங்கள். நம்ம ஆஃபீஸ் ரூம், நம்ம ஒரு ஆஃபீஸ் ரூம், உங்கள் ஆஃபீஸ் ரூம்.
பாருங்க, சூப்பராக கண்ணாடி கிளாஸ்லாம் போட்டாச்சு. இதில் தான் இது பண்ணலாமான்னு பார்க்குறேங்க. இப்போ வந்து 6 கட்டம் இருக்குது பாருங்கள். அதாவது 1 2 3 4 5 6. அதில் தான் 6 படம் முருகர் போடலான்ற. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? கமாலில் சொல்லுங்கள், போடலாமா சரணா வேணா சொல்லுங்க. அதாவது சுவாமிமலை, திருத்தணி, திருச்செந்தூர், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா பழனி, இந்த மாதிரி மருதமலை, அது நிறையா முருகர் ஃபோட்டோ போட்டு போடலான்னு ஆசைப்பட்றேன். போட்டு மேலே மட்டும் சும்மா கம்பீரமாக போட்டு இந்த பக்கம் வந்து ஒரு டிவி ஒன்று போட்டு போட்டுடலாம்னு சொல்லிட்டு இந்த உள்ளே காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ஆஃபீஸ் ரூம் உள்ளே நிறையா சார் கடல் மாதிரி சார் வண்டி, கடல் மாதிரி வண்டி. விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். மெயினாக வந்து இதில் மேலே போட போகிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து திருத்தணி, திருச்செந்தூர், பழனி, மருதமலை, சுவாமிமலை, அது பார்த்தீங்கன்னா அந்த பேர் தான் வர மாட்டேங்குது. நம்ம இதுக்கு இல்லை இருக்குது அந்த குன்றத்தூர் மலையா, 6 படைக்குது. 6 படைக்கு போட்டு சூப்பராக முருகரை போட்டு போட்டோ போகலாங்கிறேன். போடலாமா வேணாம் நீங்களே சொல்லுங்கள். ஏதோ தான் நீங்கள் தான் நல்லது கெட்டது எல்லாமே. நன்றி, வணக்கம் சார். வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பாருங்க, இந்த கோவன்ட்டா வீடியோ போட்டிருந்தேன், இந்த சேல்ஸ் ஆயிடுச்சு. அண்ணா சேலம், அண்ணா சேலம் பக்கத்தில் ஏற்காடு, அதான் மலை ஹில்ஸு அங்கேருந்து வந்தார்.
சேலம் மாவட்டம் ஏற்காடு, மலை ஹில்ஸ்.
ஏன்னா இதுக்கு முன்னே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏற்காடுலேருந்து நான் சொன்ன மாதிரி இந்த குடிக்கிறாங்களே பாரு, அவங்களாம் வந்து அந்த இது சொன்ன பாருங்க, அவங்களுடைய ஓனர் இவர் 2 வருஷம் முன்னே வீடியோ பார்த்துக்கிறாரு. அவங்க எடுத்து பார்த்துட்டு அவங்களே எடுக்கிறாங்க, நம்ம எடுக்கணும் வயிறாத்து இவர் வந்து எடுத்துட்டாரு பாருங்க. அண்ணனுடைய வயிறாகம் தான் ஒன்று மேலே அதை எடுக்க நம்ம வசதியாகிறோம், நம்ம எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எடுத்துட்டாரு. என்ன எங்கேருந்து வந்தா சொல்லு, சொல்லுண்ணா, எங்கேருந்து சொல்லுங்க.
நாம் சேலம் மாவட்டம் ஏற்காட்டிலேருந்து வரோங்க. அடிக்கடிக்கு வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்போம். அந்த கடையிலேருந்து பார்த்துட்டு இருக்கிறோம். பார்த்துருந்தோன்னு ஒரு கால் உடஞ்சதுலேருந்து அவங்க பையன் வீடியோ எல்லாமே அவருக்கு 1ஆம் தேதி பர்த்டே எல்லாம் வாழ்த்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்ல எல்லாம் வேலை வண்டி வாங்க, வண்டி வாங்க.
வந்தோம், எல்லோரும் வாங்க, சந்தோஷமாக வண்டி வாங்க. வந்தால் லோ பட்ஜெட்டில் வண்டி கொடுத்தாரு, நல்லா சந்தோஷம்.
ரைட் ரைட். உண்மையிலே ரொம்ப நல்ல குணம் தான். ஏன்னாக்கா வண்டி பார்த்தாரு, எனக்கு இந்த வண்டி தான் ஓணுன்னாரு. ஆனால் இந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னாக்கா 4 ரூபா 4000 ரூபாய் விற்கும் இந்த வண்டி. ஆனால் ஆக்சுவலாக ஒருத்தர் வந்து கேட்டு போனார். ஆனால் ஒரு 4.10 பண்ணி கொடுன்னாரு. நான் என்ன பண்ணேன், 3000 போட்டு 3.25 ரூபா போட்டேன். அண்ணன் வந்து ஒரு 2 எடுத்தா இருப்பார். நல்லா இருக்கணுங்க, எண்ணம் போல் வாழ்க்கை. யாருமே இந்த ரேட்டு தர மாட்டாங்க, சரவணன் மட்டும் தான் தரணுங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சரி, நான் போட்டுக்கலாம்.
பாருங்கள், சேலம் ஏற்காடு போது பாருங்கள் வண்டி. அட்டகாசமாக வண்டி பாருங்கள். ஏற்கனவே வந்து ஒரு ஆவி அவனுக்கு கொடுத்து தெரியுங்களா, அதே வண்டி மாதிரி அதே ஊருக்கு எடுத்து போகிறாங்க பாருங்கள். எல்லாம் வீடியோ பார்த்துட்டு இன்னும் காற்று கொஞ்சம் பிடிச்சி நான் 4 வீலுக்கும். ரைட்ண்ணா ரைட்ண்ணா ரைட்ண்ணா. வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. அட்டகாசமாக மாருதி 800 பாருங்கள். இவங்க சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர். என் வீடியோ ரெகுலராக கிட்டத்தட்ட 2 வருஷம் பார்த்துக்கிறாரு. திருச்செந்தூர் முருகன் கார்ஸ்ன்னு சொன்ன உடனே திருச்செந்தூர் போயிட்டுக்கிறாங்க இவங்க. தஞ்சாவூர்லேருந்து திருச்செந்தூர் போய்க்கிறாங்க. அங்கே போய் போன எந்த இடம்னு கேட்குறாங்க. எங்கண்ணா இருக்கிறேன்னா திருச்செந்தூர் இருக்கிறேன்னு. சரி வந்தா வந்துட்டு அங்கேயே தரிசனம் பார்த்துரு நீ சொல்லிட்டு தரிசனம் பார்த்து திருச்செந்தூர் பஸ்ஸு பிடிச்சி நேராக ஆற்காடு வந்துட்டாங்க. அங்கே திருச்செந்தூர் வந்து இந்த 800 எடுத்துட்டாங்க பாருங்கள். இவங்க டார்கெட்டே ஒரு 40 ரூபா தான் பட்ஜெட்டு. வந்தாங்க, முன்ன பின்ன பேசி நான் ஒரு 35 ரூபா 40 ரூபா பண்ணி கொடுன்னாரு. ஒரு 50 ரூபாய் கேட்டார். முன்ன பின்ன பேசி எடுத்துருந்தோம் பாருங்கள். நல்லா இருக்கணும். 2004 மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கலந்து வண்டி எத்தனை இப்போ நேராக தஞ்சாவூர் போகிறாங்க. பாரு. தஞ்சாவூர் எங்கள் ஒருத்த நாடுங்களா எங்கண்ணா?
வளத்தூர்ண்ணா.
வளத்தூருங்களா? சொல்லலாம், எங்கேருந்து வரேன்னு சொல்லு. நான்
தஞ்சாவூர் மாவட்டம் மேலவளத்தூர்லேருந்து வந்திருக்கேண்ணா. அண்ணன் வண்டி கம்மியாக மாற்றி முடிச்சு கொடுத்துருக்காங்க. எல்லோரும் வந்து கார் எடுக்கலாம்ண்ணா.
சரி, தஞ்சாவூர்லேருந்து எங்கே போயிட்டீங்க நேராக?
திருச்செந்தூர் போயிட்டேண்ணா. திருச்செந்தூர் போயிட்டு கோழிக்கிட்டு 2 நாள் கழிச்சு வரோம். இன்றைக்கி தான், நேற்று நைட்டு தான் வந்தேன் காலைல.
அப்படின்னா இப்போ திருச்செந்தூர் நேராக எங்கேருந்து வந்துட்டீங்களா இங்கே? இது ஓகே,
ஆமாண்ணா, நேராக அப்படியே வந்துட்டேண்ணா. வந்து கார் என்னன்ட்டு பார்த்து காலைல எடுத்தாச்சு. மொதல் காராக எடுத்தாச்சுண்ணா.
சரி. எல்லாம் வரலாமா வண்டி வாங்கிறதுக்கு?
எல்லோரும் வரலாம். காலைல கம்மியான கொடுக்குறாங்க, எல்லோரும் வந்து எடுக்கலாம்.
இந்த அண்ணனுக்கு மனசுக்கு வந்து இந்த அக்காவுக்கு ரொம்ப மனசு. இந்த அக்காவுக்கு ஏன்னாங்க வண்டியை வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு. சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்க அக்கா. சொல்லுங்க, என்ன ஊரு சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்க, என்ன ஊருக்கு வர சொல்லுங்க.
நாங்கள் தஞ்சாவூர் மாவட்டத்துலேருந்து வரோங்க. மேலவளத்தூர். காலைலேருந்து பேசி கம்மி ரேட்டில் பேசி பார்த்து பண்ணி கொடுத்துட்டாங்க வண்டி. எல்லாருமே வந்து பார்த்து எடுக்கலாம்.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நல்லா இருப்போம் சார். கரெக்டாக பாருங்கள், நம்மளது திருச்செந்தூர் முருகன் கார்ஸு, அதாவது ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு இடம். அதை திருச்செந்தூர் போயிடாதீங்க. ஏன்னா என்கிட்ட வண்டி எடுக்கிற எல்லாமே முருகர் பக்தர் தான் மொத்த பேருமே. அதனால் திருச்செந்தூர் முருகன் காசு நல்லா வீடியோ பார்த்துட்டு வாங்க. திருச்செந்தூர் போய் அங்கே திரும்பி வராதிங்க, போனால் போயிட்டு வாங்க, தப்பே இல்லை. திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, தப்பு கிடையாது. பட் திருச்செந்தூர் முருகரே நேரம் வந்து வந்துட்டாங்க ரெண்டு பேரும். வள்ளி தெய்வான மாரி, வள்ளி தெய்வான முருகர் மாரி. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பாருங்கள், தஞ்சாவூர் போகுது பாருங்கள். வளத்தூரா? வளத்தூர். ஹலோ, உங்களுக்கு ஒருத்த நாடு தொலைவா? ஒருத்த நாடு தொலைவா? ஒருத்த நாடு கும்பகோணம் பக்கமா.
பாருங்க, தஞ்சாவூர் போய் பாருங்க, சூப்பர். ரைட்டா ரைட்ண்ணா. நான் சந்தோஷம் பார். ஒரு குட்டி காரு.
பாருங்க அங்கிள் ஆண்டி, அட்டகாசமாக ஆல்டோ பாருங்க, ராமேஸ்வரம் போயிடுச்சு. சூப்பராக போகுது பாருங்க அங்கிள். அழகாக வந்தார் ஒரு அண்ணா, அழகாக தட்டி எடுத்துட்டாரு வண்டியை. வாங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. நீங்களும் அவங்க நிறைய வண்டி எடுத்துகிட்டு போங்க. ஆல்டோ சூப்பராக போயிடுச்சு பாருங்க. 2023 மாடலு, செம்மையாக இருக்குது பாருங்க வண்டி, பறக்குதுங்க வண்டி. நன்றி வணக்கம் அங்கிள் ஆண்டி.
வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. இன்றைக்கி அருமையான வெள்ளிக்கிழமை பாருங்க. அண்ணன் வந்து நேற்று முந்தின நாள் வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போனார். உண்மையிலே ஒரு கை ராசியான தெரில, கிட்டத்தட்ட நேற்று முந்தின நாள் மட்டுமே ஒரு 12 வண்டி விற்றது காரணமே அண்ணன் தான்.
ஒரு நல்ல மனசுக்கு தான்.
அதேமாரி சின்ன சின்ன வேலை இருந்தது. ஆனால் இந்த டோர் ஃபார்வர்டுனா சொன்னார். சொன்ன மாதிரி நான் பண்ணி கொடுத்தேன். அதேமாதிரி கீரு பூட்டில் அப்புறம்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எல்லாம் பண்ணி கொடுத்தேன். நல்லா இருக்கணும். என்னை நம்பி அம்மா தோலும் வந்தார். இவர் வந்து அண்ணன் வண்டி எடுக்கிறவர். சம்மதிங்களா?
சம்மந்தி.
சம்மந்தி அண்ணன். இவர் நண்பருங்களா?
ஆமாம்.
மாமா எல்லாம் கும்பலாக வந்து எடுத்தாங்க. அண்ணன் எங்கேருந்து வந்தார்? எத்தனை சொல்ல சொல்லுண்ணா, எங்கேருந்து வர சொல்லுண்ணா.
ஊத்தாரிலேருந்து வந்திருக்குங்க. இவர் வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷமாக பார்த்துட்ருக்கேன் நான். ரொம்ப பேசுகிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக பேசுவார், மனசுக்கு பிடிக்குது.
யோசிச்சு தான் சார்.
ஆமாம், அவர் பேசும்போது ரொம்ப நம்மளுக்கு மனசு பிடிச்சிது. வேறு எங்கேயும் 100 இடத்துல பார்த்துருப்போம் இப்போ யூடியூப்பெல்லாம். இருந்தாலும் உங்கள் யூடியூப் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்சிது. ரொம்ப சந்தோஷம். நம்ம வந்து எடுத்தோம். நீங்கள் சொன்னதுனால நான் அப்படியே எதுவும் வண்டி கூட பார்க்கல, அது வண்டி இப்போ அப்படியே எடுத்துட்டோம் நாங்கள்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா. ஆனால் இப்போ எடுக்குது எது? நான் கல்யாணத்துக்கான இது பண்ணுறீங்கப்பா?
நல்லா கல்யாணமும் பாப்பா பொண்ணு நடக்குது. இப்போ பேர குழந்தைங்களுக்கு முக்கியமாக பேர குழந்தைங்க அது இது பண்ணிட்டு போகணும்.
சூப்பர் சூப்பர். ரைட்ண்ணா ரைட்.
ம் சரி, நல்லது.
அண்ணா சொல்லுண்ணா, எங்கேருந்து வரீங்கண்ணா? நீங்கள் சொல்லலாம், எங்கேருந்து வர சொல்லலாம்.
நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தான்லேருந்து வரேங்க.
ஆ ஆ ஆ
அவர் மச்சான் தான். முன்னே வண்டி இருக்குது, அவங்களுக்கு வண்டி இருக்குது, 2 வண்டி இருக்குது. இந்த வந்து இங்கே வந்து திருச்செந்தூர் முருகனில் வண்டி எடுக்கணும்னு ஒரு ஆசைப்பட்டு எடுத்துட்டோம்.
எடுக்கணும், எடுத்துட்டாரு.
வண்டி எடுப்போம், இதுக்கு மேலே நிறைய வண்டி எடுப்போம், கண்டிப்பாக எடுப்போம்.
ரைட்ண்ணா ரைட் ரைட்ண்ணா. பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
அங்கிள் ஆண்டி, அரூர் அத்த ஊத்தங்கரை போகுது பாருங்க வண்டி, சூப்பராக போகுது பாருங்க. பாய் அங்கிள். பாருங்க, அழகாக கிளம்பிச்சு பாருங்க ஜம்முன்னு. நீங்களும் வாங்க, நிறைய வண்டி எடுத்துகிட்டு போங்க, அள்ளிக்கிட்டு போங்க. நன்றி வணக்கம் அங்கிள் ஆண்டி.
காஞ்சிபுரம் போது பாருங்கள், வண்டி சூப்பராக வண்டியா. அதே மாதிரி.